இப்ப F4 கார் ரேஸ் வந்து தமிழ்நாட்டுல அவசியமா அவசியம் இல்லையா?
தமிழ்நாட்டில் அவசியம் தான், சென்னைக்கு அந்த ரோடுக்கு அவசியம் இல்லை. எங்கேயாவது ஈசிஆர் பக்கம் ஓரமாக வச்சிருக்கலாம்.
எல்லாம் அவசியம் தான். அப்படி பார்த்தா கிரிக்கெட் கூட தான் அவசியம் இல்லைன்னு சொல்லலாம், ஃபுட்பாலும் அப்படி தான் சொல்லலாம். எல்லாம் ஸ்போர்ட்ஸ் தானே.
பொலிட்டிஷியனுக்கு தான் அதில் லாபம் இருக்கும்போது அவங்க எப்படி அதை நடத்தாமல் இருப்பாங்க? I think.
இதெல்லாம் வேஸ்ட்.
நம்ம லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மகாபலிபுரம் கொண்டு போறோன்றாங்க. அசம்பிளி அங்கே கொண்டு போறப்ப கார் ரேஸ் ஏன் அந்த பக்கம் கொண்டு போயிருக்கலாம்? ஆமா.
இது இப்போ ஃபார்முலா ரேஸ் வந்து சென்னையில் நடக்குது அப்படின்னா அதர் டிஸ்ட்ரிக்டோட கம்பேர் பண்ணும்போது அங்கே சென்னையில் ரேஸ் நடக்குது அப்படின்னு அது நமக்கு ஒரு பெருமை தானே.
இப்போ இருக்கிற சூழ்நிலை தேவையே இல்லை. அதெல்லாம் சும்மா நடத்தினுக்கிறாங்க அதை வச்சு, அவ்வளோதான்.
40 கோடி செலவு பண்ணி பண்ணணுன்றது அவசியமே இல்லை.
மற்ற கண்ட்ரீஸ்ல வந்து தேவை, லைக் நம்ம தெரியும். ஸோ அந்த விஷயத்துல அந்த வியூல பார்த்தோம்னா அது அவசியம்னு சொல்லலாம்.
இல்லைங்க, அவசியம் இல்லைங்க.
Very
It is actually useful. A lot of crowd will come and the sports persons will definitely going to enjoy it. And the Formula A4 race is an excellent race actually.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். F4 கார் ரேஸ் சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதை மக்கள்கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பொலிட்டிஷியனுக்கு தான் அதில் லாபம் இருக்கும்போது அவங்க எப்படி அதை நடத்தாமல் இருப்பாங்க? I think அதுவாக தான் இருக்கும். அதனால தான் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி எனக்கு பெருசாக டீட்டெயிலும் தெரியல.
ஆனா தமிழ்நாடு அரசு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நடத்துறதுனால எங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
யா இருக்குங்கிறவங்க எப்படி இல்லைன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களா? இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. லாபம்னா அது சும்மாவே சென்னை டிராஃபிக். நான் வேற சென்னை புதுசு. நான் இப்போ இன்னைக்கு இங்கே வரத்துக்கே ரொம்ப டிராஃபிக். ஸோ அது வேணாம்னு தான் தோணுது.
ஐயோ, சும்மாவே நான் டிராஃபிக்ல போக முடியல எங்க வீ காலேஜுக்கு. ஆனாவனா ஸ்டாலின் வராங்க, மோடி வராங்க, டிராஃபிக் பண்ணிட்டு 6 o'clock college விடுறாங்கன்னா 9 o'clock தான் போறாங்க. இதெல்லாம் வேஸ்ட், டைம் வேஸ்ட் தான்.
இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து 42 கோடி வந்து இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
வேஸ்ட், எல்லாம் வேஸ்ட்.
ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இது வந்து எந்த ஒரு லாபமும் கிடையாதுன்னு சொல்றாங்க.
லாபம்லாம் எதுக்கு பண்றாங்க? வேஸ்ட் இதெல்லாம். சும்மாவே இருக்க டிராஃபிக் பார்த்தா இது வேற புதுசா ஒரு பிரச்சனை.
அதுவும் இல்லாம அந்த சவுண்டு வந்து பக்கத்துல ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமா?
ஆமாக்கா, எல்லாமே வேஸ்ட்டுக்கா. தேவையில்லாத வேலை இதெல்லாம். சும்மா இருக்க முடியாம தேவையில்லாம பண்றாங்க, வேணாம்.
இப்ப F4 கார் ரேஸ் வந்து தமிழ்நாட்டுல அவசியமா அவசியம் இல்லையா?
தமிழ்நாட்டில் அவசியம் தான், சென்னைக்கு அந்த ரோடுக்கு அவசியம் இல்லை. எங்கேயாவது ஈசிஆர் பக்கம் ஓரமாக வச்சிருக்கலாம். இல்லை
இப்ப ஆனா அது 42 கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க தமிழ்நாடு அரசு. ஆனா எந்த ஒரு லாபமும் இல்லாம ஏன் அதை பண்றாங்க?
டேரக்டா லாபம் இல்லைனாலும் இன்டெரக்டா கண்டிப்பா அதை பார்க்க வருவாங்க. அதுக்கு மைக்ரோ வெண்டர்ஸ்லாம் வருவாங்க. இப்போ டி நகர்ல மாதிரி இந்த மாதிரி ரோட்டு கடையில அங்கே போட்டால் கூட அதுவும் எக்கனாமிக் பூஸ்ட் தான். ஸோ லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது. டேரக்ட் லாபம் கஜானாக்கு லாபம் இல்லை.
இப்போ ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க உள்ள பேஷண்ட்ஸ்க்குலாம் அதனால பாதிப்பு ஏற்படுமா?
ஆக்சுவலாக தெரியல மேம். ரோடு வந்து பீச் ரோடும் அந்த நேப்பியர் பிரிட்ஜ் வழியாக தான் போகிறோம். ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் மோஸ்ட் ப்ராபப்ளி. இருந்தாலும் 2-3 ரோடு இருக்காங்க.
அதிகப்படியான சவுண்ட்ல வந்து அந்த கார் வந்து ரேஸ் ஆகி போகும் அப்படின்றப்போ அது வந்து பேஷண்ட்ஸ்க்கு பாதிப்பு தானே ஏற்படுத்தும்.
இல்லை, யூஸ்வலாகவே மவுண்ட் ரோடு இருக்காங்க. மவுண்ட் ரோட்ல வர சவுண்டு கார் ரேஸ்லேருந்து வருமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பக்கத்தில் தான் ரோடு இருக்கு, அந்த அளவுக்கு வராது. மைட் பி நீங்கள் கேட்டது கரெக்டாக இருந்தால் அதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். இது நம்ம ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக பார்க்குறப்ப அது அவ்வளோ பெருசாக தெரியுதே தவிர ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து அது கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தான். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம டிவி எல்லாம் பார்க்குறோம், எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட் தேவை. ஸோ நம்ம இவ்வளோ பெரிய சென்னை சிட்டி இதெல்லாம் இருக்குது அதெல்லாம் இருக்குன்றோம். ஸோ அதுவும் ஒரு பெருமை தான். பட் வந்து அது சூஸ் பண்ண ட்ராக் மட்டும் தான் எனக்கு கேட்டால் வேற எங்கேயாவது சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதாவது சென்னையை தவிர வேற எங்கேயாவது
ஆமாம், சென்னையை தவிர. ஏன்னா இப்போ நம்ம லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மகாபலிபுரம் கொண்டு போகிறோன்றாங்க. அசம்பிளி அங்கே கொண்டு போகிறப்ப கார் ரேஸ் ஏன் அந்த பக்கம் கொண்டு போயிருக்கலாம்.
அந்த சைடு கொண்டு
ஆமாம், அதுவும் இல்லாமல் ஈஸியாக நிறைய ட்ராக்ஸ் இருக்குது, ரேசிங் ட்ராக்ஸ் நிறையவே இருக்குது, அங்கே யூஸ் பண்ணியிருக்கலாம்.
இப்ப அந்த கார் ரேஸ் வந்து அவசியமா அவசியம் இல்லையா?
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு தேவையே இல்லை அதெல்லாம். சும்மா நடத்தினுக்கிறாங்க அதை வச்சு, அவ்வளோதான்.
40 கோடி செலவு பண்ணி பண்ணணுன்றது அவசியமே இல்லையே.
அதனால மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
மேபி இருக்கலாம்.
லைக் ஆக்சுவலாக இப்போ என்னன்னா, இப்போ மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க, மற்ற கண்ட்ரீஸ்ல வந்து தேவை, லைக் நம்ம தெரியும். ஸோ அந்த விஷயத்துல அந்த வியூல பார்த்தோம்னா அது அவசியம்னு சொல்லலாம். பட் ஆனால் அதை விட பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா அந்த வழியா கூட நம்ம மற்ற இடத்துல பாப்புலர் ஆகலாம். ஸோ not necessarily நம்ம கார் ரேஸ் பண்ணி லைக் ஒரு பிராண்ட் மாதிரி வந்து காட்டணும்னு அவசியம் இல்லை.
சென்னைக்கு அவசியம் தான் சொல்ல முடியாது, ஆனால் தேவை. ஒரு என்ஜாய், அவங்க என்ஜாய்மெண்ட்டுக்கு நடத்திட்டு போகிறாங்க.
எதனால தேவைன்னு சொல்றீங்க ப்ரோ?
சென்னைக்கு அவசியம் இல்லை தான்.
ஏன்னா 40 கோடி செலவுல வந்து இந்த கார் ரேஸ் நடத்துறாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்
அது கவர்மெண்ட் தான் நடத்து. கவர்மெண்ட் நடத்தினா தேவையில்லாத விஷயம், ப்ரைவேட் நடத்தினா தேவை வேண்டிய விஷயம்.
நல்லா பார்த்து டிராஃபிக் இல்லாத இடமா போகணும், ஜனங்கள்லாம் அவஸ்தைப்படாமல் போகணும், அவ்வளோதான்.
இது வந்து சென்னையில இப்ப சென்னை மக்களுக்கு இந்த கார் ரேஸ் வந்து அவசியம் தானா?
இல்லைங்க, அவசியம் இல்லைங்க. எவ்வளவோ டிராஃபிக் ஜாமு, மெட்ரோ ட்ரெயின் இதெல்லாம் நடக்குது. என்னவோ ஆசைப்படுறாங்க, செய்யட்டும், அவ்வளோதான்.
அதாவது 40 கோடி செலவுல வந்து கவர்மெண்ட் பண்றாங்க.
அப்படியா? அவசியம் இல்லைங்க அவ்வளோ. ஜனங்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்குது, எவ்வளவோ செய்யலாம். இது வந்து வேஸ்ட்டு தான் இது.
எல்லாம் அவசியம் தான். அப்படி பார்த்தா கிரிக்கெட் கூட தான் அவசியம் இல்லைன்னு சொல்லலாம், ஃபுட்பாலும் அப்படி தான் சொல்லலாம். எல்லாம் ஸ்போர்ட்ஸ் தானே. அதை நடத்துற அது உள்நோக்கம் நிறைய இருக்கும். அவங்களுக்கு காசு வரலாம் போகலாம், என்ன வேணா நடக்கலாம். பட்டு ஃபாரினால கூட தான் நடக்குது, அதை வச்சு அரசியல் பண்ணல, இவங்க பண்றாங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வளரக்கூடாது, வளரணும் வளரணும்னு பேசுறவங்களே இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றாங்க. இதுவும் ஒரு வளர்ச்சி தானே, ஸ்போர்ட்ஸுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி தானே.
ஏன்னா இது 40 கோடி செலவுல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்றாங்க.
அது ஊழல் என்ன வேணா நடக்கும். நம்ம அது நமக்கு காட்டுறது வந்து இதை மட்டும் தான் காட்டுறாங்க. 40 கோடி இருக்கா 30 கோடி இருக்கா நம்ம காட்டுறது இல்லை. நம்ம அதை பத்தி பேச முடியாது
ஏன்னா இது மக்களுக்கு வந்து எந்த ஒரு யூஸும் இல்லல்ல
அப்படின்னு சொல்ல முடியாது. இதுவும் ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே. சினிமா ஒரு யூஸ் இல்லைன்னு சொன்னா அப்போ சினிமா துறை நடக்குமா? அதுவும் ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே. அந்த மாதிரி
சரி, அப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடி வந்து சதுரங்க போட்டி வந்து சென்னையில நடந்தது. இதனால மக்களுக்கு என்ன யூஸா இருந்தது?
இதனால இது வந்து இப்போ நமக்கு அங்கே இந்தியாவில் நடக்குது, அதுவும் தமிழ்நாட்டில் நடக்குது, அதுல ஒரு பெருமை வந்தது. இப்போ ஃபார்முலா ரேஸ் வந்து சென்னையில் நடக்குது அப்படின்னா அதர் டிஸ்ட்ரிக்டோட கம்பேர் பண்ணும்போது அங்கே சென்னையில் ரேஸ் நடக்குது அப்படின்னு அது நமக்கு ஒரு பெருமை தானே.
Very useful. It is actually useful. A lot of crowd will come and the sports persons will definitely going to enjoy it. And the Formula A4 race is an excellent race actually.
அதாவது டிராபிக் ஜாம் வந்து அதிகப்படியாக ஆகும்னு சொல்றாங்க.
Actually, a congestion is always there when the traffic comes, but when the traffic comes, a lot of business comes.
It is beneficial for Chennai. It is beneficial for Chennai. Yeah.
Chennai people will suffer for just some days for the traffic, but there will be a lot of business.
நிச்சயமா அவசியம் இல்லை. தேவையில்லாத செலவு மாதிரி இருக்குது. எவ்வளவோ பிரச்சனை நாட்டில் இருக்குது. விவசாயிங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் பார்க்காம ஒரு கார் ரேஸ்க்காண்டி ஆல்ரெடி ஓரளவுக்கு செலவு பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. இப்போ மறுபடியும் பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த நேரத்துல
முக்கியம் இல்லை, வேஸ்ட்டு, கிரிமினல் வேஸ்ட்டு, சும்மா கூட இல்லை.
ஏற்கனவே சென்னையில வந்து டிராபிக் ஜாம்னா அதிகமா இருக்கு.
ஜாம் இன்னும் இந்த மாதிரிலாம் பறந்து இருக்கிறோம். சும்மா ஓரமாக இருந்தவங்க கூட மண்டையை உடச்சிட்டு போயிடுவானுங்க. இதெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டு, கிரிமினல் வேஸ்ட்டு. நம்ம ஊரில் எவ்வளோ ஏழைங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் செலவு பண்ணால் கூட ஓகே. இது மாதிரி என்ன இதெல்லாம் தேவையா? இது
காரே சார் கவர்மெண்ட் நடத்துறாங்களா?
கவர்மெண்ட் நடத்துறாங்க.
அது பாதிப்பு ஏற்படுது. அதுல
எப்படி பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு நீங்க சொல்றீங்க?
இப்போ அரசாங்கத்துல நடத்துறப்ப அது எப்படி பாதிப்பு ஏற்படும்?
ஆமா, மக்களுக்கு வந்து சும்மாவே சென்னைனாலே டிராபிக் தான்.
கரெக்ட் தான். ஆனால் அரசாங்கம் பண்றப்ப அதுல எப்படி இருந்தாலும் விதிமுறைகள் பண்பிட்டு தான் வைப்பாங்க. ஸோ ரூல்ஸ் ரெகுலேஷன் கண்டிப்பாக இருக்கும்.
ரூல்ஸ் இருந்தாலும் சும்மாவே சென்னையில வந்து டிராபிக் இருக்கு. மெட்ரோ ஒர்க் நடக்கிறதுனால டிராபிக்கா இருக்கு. இன்னும் அந்த 2 டேஸ் வந்து பயங்கர டிராபிக்கா இருக்கும்.
பொதுமக்களுக்கு இடையூறு இருக்க வாய்ப்பு இருக்கா? நான் அதுவும் ஒத்துக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் விபத்துகள் நடக்காது நினைக்கிறேன். அது மட்டும் ஒத்துக்கலாம் ரேஸ்ல.
கார் ரேஸ் வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி இதில் நடத்தினா அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அவங்க ஒரு
இப்ப அண்ணா சாலை, தீவுத்திடல், அதை சுத்தி தான் கார் ரேஸ் நடக்குது.
அப்படி இருந்தால் அங்கே இருக்கவங்களுக்கு மேபி பாதிப்பு ஏற்பட சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி எப்படி சொல்லணும், இந்த மாதிரி ரோட்டோர கடைகள் போட்டிருக்கு, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட சான்ஸ் இருக்கு.
அதுவும் இல்லாம டிராபிக் ஜாம்.
ஆமாம், அதுவும் இருக்கு. ப்ளஸ் ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஏரியா இல்லையா? மேபி வேற ஏரியாவில் கன்சிடர் பண்ணி நடத்துனாங்கன்னா கொஞ்சம்.
அது மட்டும் இல்லாம 40 கோடி செலவுல வந்து அவங்க பண்றாங்க.
இவ்வளோ செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துறது எனக்கு தெரிஞ்சு அது வேற எக்காவது கூட யூஸ் பண்ணலாம். அதனால
வேற எதுக்காவது யூஸ் பண்ணா எதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லுவீங்க?
இதுக்கு யூஸ் பண்ணலாம்னா இது இப்போ நிறைய திட்டங்கள் அறிவிக்கிறாங்களே, நான் முதல்வன் சொல்லி இந்த தமிழ் புதல்வன் திட்டம், அந்த மாதிரி கூட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஏதாவது இதில் கூட இன்வெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம் இல்லையா? அது கூட அவங்க ஸ்டடீஸ்க்கு இது அந்த மாதிரி கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்டாஃப்ஸ் போட்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கு யூஸ்
அப்ப இந்த 40 கோடி செலவு இந்த கார் ரேஸ் வேண்டாம்னு சொல்றீங்களா?
என்ன கேட்டால் வேண்டாம்னு தான் சொல்லுவேன்.
அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
எதனால அவசியம் இல்லைன்னு சொல்றீங்க?
எல்லாரும் இப்போ எல்லாருமே கிரிக்கெட் பார்ப்பாங்க. கிரிக்கெட் ரொம்ப இது. இப்போ கூட வேர்ல்டு கப் கூட வாங்கியிருக்கு பார்த்தீங்களா? எல்லாருக்கும் மோஸ்ட்லி இந்த கிரிக்கெட்ல தான் போவாங்க. மற்றபடி வேற எங்கேயாவது ஆஃபர் போட்டால் அதுக்கு போவாங்க. கார் ரேஸுக்கு மேக்ஸிமம் வர மாட்டாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுக்காக சொல்றேன்.
ஒரு பர்டிகுலர் கிரவுண்ட்ல வச்சு நடக்கும். இது வந்து அப்படி இல்ல. இது வந்து நம்ம அண்ணா சாலை, தீவுத்திடல், அப்புறம் மெரினா கடற்கரை, அந்த சாலைகள்ல நடக்குது. இந்த சாலைகள்ல நடத்துறதுனால மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
மோஸ்ட்லி டிராஃபிக் முக்கியமாக பேசிக்காகவே சென்னையில் ஓவர் டிராஃபிக், அது உங்களுக்கே தெரியும். இந்த பார்த்தீங்களா நடக்கும் போதே இவ்வளோ டிராஃபிக் இருக்கும்போது அப்போ மெயினாக நீங்கள் சொல்றது எல்லாமே மெயினான ஏரியா. அப்போ டிராஃபிக்காக இருக்கும்போது மக்கள் கொஞ்சம் தவிக்க தான் செய்வாங்க.
டிராஃபிக் ஜாம் தாங்க ஆகும். நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகும். அதில் நிறைய காசு அடிப்பாங்க. அதனால தான் கார் ரேஸ் வைக்கிறாங்க.
கவர்மெண்ட் வந்து 40 கோடி செலவுல கவர்மெண்ட் பண்றாங்க.
ஆமாம், அது அவங்க நிறைய நிறைய கொள்ளடிப்பாங்கக்கா.
அதனால தான்.
It's not easy to do something really like for the first time. ஏன்னா ஈவன் இந்த செஸ்ட் கூட பண்ணது அதுவும் ஃபர்ஸ்ட் டைம், இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் பண்ணோம். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தான். பட் இப்போ எப்படி செஸ்ஸை வந்து அவுட்டரில் பண்ணாங்களோ அதே மாதிரி இதையும் நம்ம கொஞ்சம் அவுட்டரில் சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா போகிற வரவங்களுக்கு கஷ்டமா இருக்காது. ஏன்னா இது நடக்க போகிறது வீக் டேஸில். ஸோ போகிறது வருது கண்டிப்பாக நிறைய பேர் பாதிக்கும். நம்ம இதில் நடக்குது, ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது, நம்ம இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம், அதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா it's not easy thing. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு விஷயம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அண்ட் செகண்டரி வந்து ஆப்வியஸாக எது பண்ணாலும் ஏதாவது ஒரு அட்வர்ஸ் எஃபெக்ட் இருக்கும்.
அது நடக்கிறது என் பாயிண்ட் ஆஃப் வியூல அது நல்லது தான். ஆனால் அது நடக்க வேண்டிய இடம், அதுக்கான செலவு, அதுக்கு பின்னாடி இருக்க பிரச்சனை, அது எல்லாமே கவர்மெண்ட் இதில் நடக்குது. அது கவர்மெண்ட் தான்.
இப்போ நடக்க வேண்டிய இடம் வந்து கரெக்டா சூஸ் பண்ணிருக்காங்களான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியல.
ஏன்னா கரெக்டா அந்த தீவுத்திடல், அண்ணா சாலை அதை தான் கவர் பண்ணுது அந்த ரோடு. அதெல்லாம் வந்து கரெக்டான பிளேஸ் தானா கார் ரேஸ் நடத்துறதுக்கு?
இவங்க இப்படி நடத்துறவங்களா இருந்தா கார் ரேஸ் நடக்குதுன்னு சொல்லி 2 டேஸ் கவர்மெண்ட் லீவ் விட்டுறணும். வேலைக்கு போறவங்க, காலேஜ் போறவங்க, ஸ்கூலுக்கு போறவங்க எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அப்படி நடந்தா அது ஓகே, நல்லதுன்னு சொல்லலாம். அதையும் வச்சுட்டு இதையும் பண்ணுவேன், நான் கார் ரேஸ் நடத்துறேன், நீங்க சுத்தின்னு போங்க அப்படின்னு சொல்றது ஒரு சர்வாதிகாரம்.
அதுவும் இல்லாம அது வீக் டேஸ்ல நடக்குது.
அது தப்பு தான். அது அவங்க அதான் நான் முன்னாடியே அவங்க ப்ரீ பிளான் பண்ணி பண்ணா கரெக்டு, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணா அது தப்பு தான்.
Thank you bro, thank you.